வணக்கம், Sri Amman real estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து நல்ல தார் ரோட் பேஸில் பைபாஸ் ரோட்டில் 25 சென்ட்லேருந்து 50 சென்ட் 1 ஏக்கர் எவ்வளோ நாள் பிரித்து வாங்கிடலாம். ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். தென்காசி மாவட்டம் சிவகிரி பக்கத்தில் தென்காசி டு மதுரை மெயின் ரோட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்லா தார் ரோட்டு மேலே இருக்குது. உங்களுக்கு எடுத்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். வரக்கூடிய 4 வழிச்சாலை இந்த இடத்துலேருந்து ஒரு 100 அடி தூரத்தில் தான் இருக்குது. பக்கத்துலேயே இருக்குது. ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான இடமா இருக்கும். நீ 25 சென்ட்லேருந்து எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கலாம். ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டாக கொடுப்பாங்க. இதுதான் இடம். நல்ல மெயின் ரோட்லேயே இருக்குது. நடுவில் உங்களுக்கு 25 அடி பாதை போட்டு 25 சென்ட்டு 50 சென்ட் இந்த மாதிரி பிரித்து கொடுக்காங்க. உங்களுக்கு தேவையான இடத்த வாங்கிக்கலாம். நல்ல ஹில் வியூ பாயிண்டில் நல்ல காத்தோட்டமான சுகாதாரமான சூப்பரான இடம். நல்ல வெஸ்டர்ன் காட்ஸ் பக்கத்துலேயே இருக்குது. நல்ல தண்ணி செழிப்பான ஒரு அருமையான இடம். ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா வயல் இருக்குது. நல்ல காத்தோட்டமான ஏரியா. தென்காசி மாவட்டம் சிவகிரி பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பக்கத்தில் தான் இப்போ வரக்கூடிய 4 வழிச்சாலை இந்த வீடை ஒட்டி தான் வருது. இந்த இடத்துக்கு அதுக்கும் ஒரு 70 அடி தான் இருக்கும். பக்கத்துலேயே இருக்குது. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான இடமா இருக்கும். பக்கத்துலேயே பெட்ரோல் பல்க்கு எல்லாமே இருக்குது உங்களுக்கு. நல்ல மெயின் ரோடு பேஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். 25 சென்ட்டு 50 சென்ட்டு தேவையான அளவு வாங்கிக்கலாம். ரேட்டு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸில் 2.5 லட்சம், உள்ளே வந்து 1.5 லட்சமும் கோட் பண்ணியிருக்காங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான இடம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு தொழில் சார்ந்த தேவைக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான இடம். மெயின் ரோடு பக்கத்தில் இருக்குது. 4 வழிச்சாலை பக்கத்தில் வந்திருக்கு. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நல்ல ஹில்வியூ பாயிண்ட்டோட ஒரு அருமையான இடம். தென்காசி மாவட்டம் சிவகிரி பக்கத்தில் இருக்குது. தேவைப்படுறவங்க நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.